பெடல்ல தூக்கி வீசி என் கன்னத்துலயே அறைஞ்சாங்க. சயின்ஸ் மிஸ் கொஞ்ச நாளுக்கு முன்னாடி.
வால்பாறையில் அரசு பள்ளி ஆசிரியர்களால் சித்திரவதை செய்யப்பட்டு தீக்குளித்து இறந்திருக்கிறாள் 9ஆம் வகுப்பு மாணவி முத்து சஞ்சனா. ஒவ்வொரு மாணவரும் ஒரே மாதிரி படிக்க முடியாது. சில பிள்ளைகள் மெதுவாகத்தான் கற்றுக்கொள்வார்கள். அதற்காக அவர்களை தற்கொலைக்கு போகும் அளவுக்கு அச்சுறுத்தல் செய்வது ஏற்றுக்கொள்ளக்கூடியதல்ல. அரசு பள்ளிகள் நம் வரி பணத்தில் நடக்கிறது. ஏழை எளிய மக்களின் கடைசி நம்பிக்கை அவர்களின் குழந்தைகள்தான். தனியார் பள்ளியில் இதே சம்பவம் நடந்திருந்தால் உடனே சீல், உரிமம் ரத்து என்றாகியிருக்கும். ஆனால் அரசு பள்ளியில் நடந்ததால் மூடி மறைக்கிறார்களா? ஏன் இந்த இரட்டை வேடம்? போதும், இனி இப்படி நடக்கக்கூடாது. நடந்த சம்பவத்திற்கு விசாரணை வேண்டும். தவறு செய்த ஆசிரியர்களுக்கும் கடுமையான தண்டனை விதித்து முத்து சஞ்சனாவுக்கு நீதி வழங்க வேண்டும்.